உலகெங்கும் வாகை சூடும் தமிழர்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நம் தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய ஈழ உறவுகளை வந்து நம்ம இதில் குறிப்பிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தமிழர்கள் ஆகிய உங்களுக்கு எல்லாவித சுதந்திரம் இருந்தும் கூட சாதி மதம் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் கிடைக்காம பொழுதுபோக்கால் கேளிக்கை திரைப்படங்களை பார்த்து அந்த திரைப்பட ஒரு நடிகருக்காக சண்டையிடுவது, சாதி மதங்களுக்காக சண்டையிடுவது, கனிம வள கொள்ளைகளை கண்டு கொள்ளாததுங்கிற எக்கச்சக்க குறைபாடு இருந்தாலும் கூட இது எல்லாம் எங்களுக்கு கிடைக்காதா, நாங்கள் ஒரு எங்கள் விருப்பப்படி வாழ்க்கையை வாழ முடியாதா, எங்கள் மொழியை நாங்கள் கற்க முடியாதா அப்படின்னு போராடி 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 கடைசியில் இரண்டாயிரத்தி ஒன்பது அப்போ மாண்ட அந்த இனம் வந்து தற்போது துளிர்வுற்று வந்து பார்த்திங்கன்னா உலகெங்கும் வாகை சூடிக்கிட்டு இருக்காங்க. அதில் மிக குறிப்பிட்ட ஒரு சில நபரை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தற்போது ரொம்ப சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா கனடிய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு கேரி ஆனந்த சங்கரி அப்படிங்கிறவர். இதை நினச்சி பார்க்கவே ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து அந்த கனடா நாட்டிற்குள்ளே வரும்போது அவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அனைவருக்கும் தெரிந்த மாதிரி அவர் ஒரு அகதி அப்படிங்கிற ஒரு பெயர் பெற்ற ஒரு நபராக மட்டும்தான் இருக்கிறார். ஆனால் அங்கே வந்து அந்த மக்களுக்காக போராடி அங்கே இருக்கக்கூடிய பிளவுகளை சரி செய்து அந்த மக்களுக்கு அதை தன்னுடைய நாடு என கருதி அதுக்கு எவ்வளோ வேலை செய்யணுமோ அந்த அளவுக்கான வேலைகளை செய்து தற்போது அவர் அமைச்சர் பொறுப்பேற்றிருக்காங்கிறத வெறும் வார்த்தையால் சொல்லிவிட முடியாது. அதில் அவ்வளவு வலி வேதனைகள்லாம் அடங்கியிருக்கு. அது எல்லாமே அவருடைய அந்த சின்சியாரிட்டிங்கிற அந்த விஷயத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டாகத்தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவில் மைல்ஸ் ஃப்ராங்க்லின் லிட்ரரி அவார்டு வந்து பார்த்திங்கன்னா சங்கரி சந்திரன் அப்படிங்கிறவங்க வந்து வென்றிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் போயிட்டு இந்த மாதிரியான ஒரு விருதை வாங்குறதுங்கிறது எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பிபிசியோட சீஃப் எக்கனாமிக் கரஸ்பாண்டடாக வந்து நம்மளுடைய ஒரு தமிழர் நி நியமிச்சிருக்காங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக பார்க்கப்படுகிற விடயம். தர்ஷினி டேவிட் அப்படிங்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிபிசியோட சீஃபாக அந்த விஷயத்தில் இருக்காங்க அப்படின்னும் போது மிகவும் பெருமையாக இருக்குது. அண்ட் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸோட பெஸ்ட்டு பேக்கெட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருதை தர்ஷன் அப்படிங்கிறவர் வென்றிருக்காரு. நான் சொன்ன அத்தனை பேருமே வந்து நம்மளுடைய ஈழ உறவுகள். தமிழர்கள் இவர்களை விட நூறு மடங்கு சாதிக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு தடுப்பும் இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் அதை விட அதிகமாக சாதிக்க வேண்டியதுக்கான ஒரு கட்டத்தில் இருக்கீங்க. அது எல்லாம் கடந்து போயிட்டு எங்கெங்கேயோ சிதறுண்டு போய் அந்த இடத்துல யார் கூட இருக்காங்க எல்லாம் தெரியாமல் என்னென்னமோ வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் அந்த இடத்தையும் நம்மளால் சாதிக்க முடியும் தொடர்ச்சி சாதிச்சு காட்டிக்கிட்டு இருக்க இந்த தமிழர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத மறக்காமல் வந்து பின்னோட்டத்தில் தெரிவிங்க.